ஓ வேற லெவல் ப்ரோ.
இதா
இரு தேவா,
இந்த இந்த பக்கம் இருக்கு ஒன்று.
இரு, பேசாமல் இரு, நான் எடுக்கிறேன். அர்ஜென்ட் மட்டும் என்னை அர்ஜென்ட் படுத்தாத, நான் மெதுவாக பேத்தாரேன்.
சரி சரி, போய்த்தா போய்த்தா.
கைஸ் பார்த்தீங்கன்னா அடுக்கு தேன் வேட்டை. தண்ணீர். ஆ
எங்கேயாம்மா காட்டுறா. அது கத்தினா உடையாம எடுக்கலாம். என்னடா ஏன்னா பிடிச்ச ஆட்டையில உடையும்.
ஊது ஊது ஊது.
தொட்டுச்சுன்னா போய் பற்ற வச்சுக்கோ.
எடு எடு எடு.
முன்னாடி வருது இல்லையா, அதெல்லாம் பழைய ராட்டு.
தட்டு எடுத்துக்கிட்டு வர, தட்டு பக்கத்தில் வச்சுட்டு தட்டில் வர்ற
காட்டி காட்டி போடு. ம் போடு போடு போடு. பாருங்க அடுக்கு தேனை.
ஈரத்தோட கொண்டு அப்படியே இதாகி போச்சு ட்ரெஸ்ஸு.
இதா
ம்
ஆமாம், அங்கிட்ட ஆமாம்மா.
ம்
புல்லுராட்டு.
ம்
தேன் மட்டும் தேன் மட்டும் உள்ளே போட்டு மிச்சம் புல் ராட்டெலாம் சைடில் வச்சுருங்க. இந்த இது மாதிரி எடுத்துகிட்டு தேனை மட்டும் உள்ளே போட்டு மிச்சம் புல் வச்சுருங்க.
ம் தேன் கட்டி ப்ரோ. பாருங்க வேற லெவலில் இருக்கு தேன் கட்டி.
வேறு லெவலு ப்ரோ, வேறு லெவலு. ஆனால் வரமாட்டேங்குது ப்ரோ. இரு தேவா, நீ பேசாமல் இரு.
வெளியில் போட்டா
அது ஆட்டுவாமா, ஆட்டு ஆட்டு.
என்ன கடிக்குதா?
இந்த இந்த அது அங்கே வரைக்கும் இருக்குடா. அது
இரு வரேன், நான் பிச்சாரு.
ம்
அது பிஞ்சு வருது. ஆ ஏய் ரூடாட்டு
தேன் ராட்டு இருக்காரு கொஞ்சம்.
இந்த இதெல்லாம் வந்து இருக்குது.
தேவா பாதரசக்கட்டு கொட்டாடி இந்தா
சரியான தேனுங்க.
ம் இல்லை
இரு, நான் பார்த்துக்கிறேங்க சார். சாமான் நான் எடுக்கிறேன் தேவா.
சரி சரி. ஒரு போயில ஈ இவ்வளோ அங்கே ஓடிடுச்சுப்பா. இல்லை ஏண்டாடி இந்த பக்கம் இருக்க கத்திடா.
இரு வர்றேன்.
இப்படி வந்துருச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு போகலாம்.
விடு, நான் எடுத்துக்கிறேன். விடு விடு விடு, ஈ இருக்கு விடு.
பூ இருக்கா? ஒன்றும் இல்லை.
இந்த இங்கிட்ட ஒரு கட்டி இருக்குது, கத்தி இருக்குது. இப்போ தான் கட்டி எடுக்கிறேன்.
இந்த ஒரு இருக்கா? இல்லை.
சாப்பிடு.
ஓ வேறு லெவல் ப்ரோ.
இந்தா
இரு தேவா,
இந்த இந்த பக்கம் இருக்கு ஒன்று.
இரு, பேசாமல் நான் எடுக்கிறேன். அர்ஜென்ட் மட்டும் என்னை அர்ஜென்ட் படுத்தாத, நான் மெதுவாக பேத்தாரேன்.
சரி சரி, போய்த்தா போய்த்தா.
ஃபுல்லாக தேன் கட்டி.
ம்
எட்டாவது தூரத்துக்கு அங்கிட்டு போகவே போடணும்.
ம்
என்ன ப்ரோ?
ம் நல்ல தேன் இதில்.
கட்டி இது சின்ன திட்டி எடுத்துடாரு மாமா அப்படின்னு கேட்க மாட்டேங்கிட்டாரு.
தேனாண்டாவா இருக்கிற போதே. ம்
ஆமாம், எடுத்தா சொல்லுமா?
ம் எட்டு வச்சுருங்க. அப்புறம் அதை எடுக்கணும்ல.
எடுத்துகிட்டு வர சொல்லுங்க, பத்தலையே.
ம்
பார்த்துக்க
ம் ம் ம்
சின்ன தேவா ஆங்காரத்தில் கொண்டே வச்சிருக்கிறோம்.
பைக் கேட்டா
உள்ளே ஒன்று வச்சுருக்கேன்.
புழுராட்டு கொஞ்சம் இருக்குது இதில்.
ஆ இல்லை, அளவு அந்த பெரிய இது வச்சுட்டு ஒன்று எடுத்து கொடுத்து விடு. ம் வேகமாக வர சொல்ல.
ஒன்றும் பிரச்சனை, பையன் அடிச்சோம். சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
இன்ன வரைக்குமே சாப்பிட்றேன் ஒரு ஆள். இந்த அப்போ தான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி.
ஏய் அங்கிட்டு கொண்டே தள்ளு.
தேனே இல்லையா?
இல்லை எங்கிட்ட இருக்கு.
உள்ள கடைசி வரைக்கும் போதா?
அங்கே வரைக்கும் இருக்குது, நெத்தி வரைக்கும். எத்தனை தேவா இது விட்டு நம்ம பார்த்து.
வேற நம்ம போகணுமா?
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு நாளைக்கு எடுத்தாத்தேன்.
எடுத்துட்டியா? அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் இருக்குது, போகுது, இன்னும் போகுது அங்கிட்டு லேசாக போயே போடு, இங்கிட்டு வரட்டும்.
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
அப்படி பாரு,
தேனு இல்லை தேவா.
மாமா இதில் தேன் இல்லை மாமா.
அப்படியே அந்த பெட்டியை எடுத்துட்டு அதில் கவுத்து விட்ருவியா?
எங்கே இருக்கு?
அந்த பெட்டி மூடி எடுத்துட்டு அதில் அப்படியே கவுத்து விட்ருவோமா?
இங்கிட்டு காட்டு ப்ரோ.
ஆ அதை எடுங்க.
என்ன
தேனே இல்லை, இந்த இருக்கு.
ம்
சுத்தமாக தேன் இல்லை, தேன் இல்லை, தேன் இல்லை.
ஆ விடுண்ணே விடுண்ணே, இருக்கட்டுண்ணே விடுண்ணே.
இந்த அப்படி வா, இந்த பக்கம் வா. அப்படியே விடு, அது மேலே வரணும். இறங்கட்டும், இறங்க மாப்பிள்ள, இறங்க வாய்ப்பு உண்டா?
ம் வாய்ப்பு இருக்கு மாமா.
ம்,
விடுங்க.
அதில் இறங்கிடுச்சுன்னா அப்புறம் பார்த்து.
இறங்குது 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 இறங்கட்டும்.
ஆ ஆ.
இது என்ன பண்ணுறீங்க தெரியுமா?
ராட்டை ஓடணும்.
எதுவும் பண்ண வேணாம்.